மக்களே அன்பு வணக்கம். கடைசி பொங்கல் வின்னர் யார் அப்படிங்கிறதே இப்போ வரைக்கும் கன்ஃபியூஷனாக இருக்குது. அதாவது 2023 பொங்கலுடைய வின்னர் வாரிசா துணிவா, யார் கலெக்ஷனில் அதிகம் அப்படிங்கிற சண்டை இன்ன வரைக்கும் போயிட்டு இருக்கு இல்லையா? ஸோ 2024 பொங்கல் வின்னர் யார் அப்படின்னு சொல்லலாம்னு பார்த்தா அயலான் சிவகார்த்திகேயன் அவருடைய நடிப்பில், கேப்டன் மில்லர் தனுஷ் அவரோட நடிப்பில் ரெண்டு படமும் வந்துச்சு. அதோடைய முதல் நாள் வசூல் என்ன, பட பொங்கல் வின்னர் யார் அப்படிலாம் நான் சொல்ல போகிறதில்ல. பட் முதல் நாள் வசூலை சொல்லிட்டு அப்படியே அயலான் திரைப்படத்துடைய விமர்சனம் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முதல் நாள் வசூல் வந்து அயலான் படம் கேப்டன் மில்லரை விட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த பொங்கல் முடியும் பொழுது அப்படியே மாறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு 8 கோடி அந்த அளவுக்கு ஒரு வசூல். இது வந்து உண்மை தகவல் கிடையாது, நானும் உங்களை மாதிரி தேடி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டது மட்டும்தான். சரி, எனிவேஸ் அயலான் திரைப்படத்துக்குள்ளே போகலாம். சிவகார்த்திகேயன் அவரோட நடிப்பில் ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் படம், ஏலியன் கதைக்களம் அப்படிங்கிற மாதிரி அந்த ட்ரைலர்லாம் பார்த்து ஒரு 5-6 வருட உழைப்பு, படம் வருமா வராதா, வருமா வராதா, வரும் ஆனால் வராது அப்படிங்கிற மாதிரி கடைசி சிக்கலில் வந்து படம் வந்து திரையரங்குகளில் வந்து சேர்ந்துருக்கு. முதல்ல ஃபஸ்ட்டு இப்படி ஒரு படங்கள் வர்றதுக்கு தமிழ் சினிமாவில் ஒரு வாழ்த்து தான் சொல்லணும் இல்லையா? ஸோ நம்ம டைம் ட்ராவல் படமே 1-2 படம் தானே எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த வரிசையில் அந்த அயலான்கிற ஒரு படம் ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் ஆன ஒரு படங்கும் போது அப்ரிஷியேட் பண்ணணும். ஏன்னா உண்மையாலுமே அதை வந்து நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க ரவிக்குமாரோட டைரக்ஷனில், சிவகார்த்திகேயனோட நடிப்பில். ஒரு ஏலியன் அப்படிங்கும்பொழுது அது கனெக்ட் ஆகணும், இங்கே தமிழ் ஆடியன்ஸோட கனெக்ட் ஆகணும் இல்லையா? ஸோ அதற்கான விஷயங்களையுமே அதை சரியாக பயன்படுத்தியிருக்காங்க. அந்த ஒரு ஏலியன் இதே தான் சிவகார்த்திகேயன் வந்து குழந்தை நட்சத்திரங்களை தானே பிடிக்கிறாருன்னு நீங்கள் குடும்ப குடும்பமாக போயிட்டு, அதுவும் பொங்கல் ஃபெஸ்டிவல் அப்படிங்கும்போது குடும்பமாக போய் குழந்தைகளோட பார்க்கும்பொழுது தான் படம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ரீச் வரும் அண்ட் பிஸ்னஸாகவும் பண்ண முடியும் அண்ட் தேட்டர் கலெக்ஷனும் நிறைய வரும் இல்லையா? அந்த ஃபார்முலா இதில் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா அடிக்கடி இந்த ஏலியன் வந்து குழந்தைங்களோட கனெக்ட் ஆகிற மாதிரி தான் ஒரு 2-3 இடத்துல சீன்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ அதனால் வந்து இந்த குழந்தைங்க, அதாவது ஏலியன் டேரெக்டாக கனெக்ட் ஆகாது, அந்த குழந்தைங்களை சுற்றி அந்த ஒரு ஸ்பேஸ் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற எக்ஸ்ப்ளனேஷனுக்குள்ளே அந்த ஏலியன் வரும்பொழுது குழந்தைங்க குழந்தைங்கும் போது அது கனெக்ட் ஆகுது லைட்டாக. ஸோ அது ஒரு விஷயம். முதல்ல வந்து நம்ம அயலான் கதைக்களம் என்ன அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன பாசிட்டிவ் என்ன நெகட்டிவ்னு போயிடலாமா? ஸோ ஒரு வேற்று கிரகம் வந்து வெடித்து சிதறி அதில் வந்து ஒரு பொருள் வந்து பூமியில் விழுந்து கிடக்கு. அந்த ஒரு பொருளை மனித குலம் தேடி கண்டுபிடிச்சிட்றாங்க. அந்த பொருளோட எனர்ஜி அதை வச்சு பயன்படுத்தி பூமியோடைய மையப்பகுதி, ஐ மீன் ரொம்ப கீழே இன்டெப்த்தாக போகாத இடத்துக்கு போய் ஒரு சில கெமிக்கல்ஸ் அந்த வாயுலாம் இருக்கும் இல்லையா? ஸோ அதெல்லாம் வச்சு ஒரு வெப்பன், ஒரு எனர்ஜி தேவை இருக்கும் 2100 வருஷத்துக்கு அப்புறம் அதை பூர்த்தி பண்ணலாம் அப்படின்னு ஒரு வில்லன் கேங் வந்து அந்த ஸ்பார்க் அதை வச்சு அந்த மேக்னெட்டிக் ஸ்பீடை வச்சு சம்திங் பண்ணுறாங்க. அந்த பூமிக்குள்ளே அடியில் போய் ஏதோ பண்ணுறாங்க. அதை பண்ணுறதுனால என்ன ஆகும்? நாசமாக தான் போவேன். கீழே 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 தோண்டி தோண்டி தான் தண்ணி இல்லாமல் போச்சு, நிலத்தண்ணி வற்றி போச்சுங்கிற மாதிரி. ஸோ இதுதான் ஒரு கான்செப்ட். அதை பண்ணுறதுனால அதை எங்கே பண்ணுறாங்கன்னா இந்த முறை ஒரு மாற்றம், ஏலியன்ஸ் வந்து அமெரிக்காவுக்கு தானே வரும், அதே சிவகார்த்திகேயன் சொல்லிட்டாரு. பட் தமிழ்நாட்டில் சென்னைக்கு வருது. ஸோ அந்த ப்ராஜெக்ட்டும் சென்னைக்கு தான் வருது. ஸோ இந்த ப்ராஜெக்ட்லேருந்து அந்த ஸ்பார்க் இருக்குல்ல, அந்த ஸ்பார்க் வேற்று கிரகத்திலேருந்து வெடித்து சிதறி முன்பு சிதறின அந்த ஒரு பொருள் இங்கே இருக்குது. ஸோ வேற்று கிரகவாசிகள் வந்து பார்க்குறாங்க, ஏதோ இந்த மனுஷ பயலுக சும்மா இருக்க மாட்டானுங்க, எதையோ வச்சு ஏதோ பண்ணியிருக்கானுங்க, அது என்னன்னு தெரில, நீ போய் பார்த்துட்டு வா அப்படின்னு ஒருத்தர் அனுப்புகிறாங்க. அந்த வந்த நபர் அப்போ அந்த ஸ்பார்க்கை வச்சு தான் இவனுங்க ஏதோ பண்ணுறானுங்க அப்புறம் அந்த ஸ்பார்க்கை எடுக்கிறதுக்காக தான் அந்த ஏலியன் வருது. ஸோ வரும்பொழுதே அந்த ஏலியன் வந்து எப்படி சிவகார்த்திகேயனோட கனெக்ட் ஆகுங்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு 20 நிமிஷம் வந்து சிவகார்த்திகேயனுடைய லைஃப் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை அப்படின்னு காட்டுறாங்க. ஸோ அது ஒரு யூஸ்வலான ஒரு லைக் எல்லாருமே வந்து உட்காந்து மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறாங்களே அந்த மாதிரி சீன்ஸாக தான் இருந்தது. முதல் 20 நிமிஷம் அப்படி தான் இருந்தது. எப்போ ஏலியன் வந்து வருதோ, அதாவது சிவகார்த்திகேயன் வந்து ஒரு ஊரில் கிராமத்தில் இயல்பாக இயற்கை தான், விவசாயம் தான், எல்லாத்துக்கும் பொதுவானது இந்த பூமி, பறவைகள் இருக்கணும், புழு இருக்கணும், மண்புழு எல்லாம் இருக்கணும், எல்லாமே இருக்கணும், அதுக்கு பொதுவானது அப்படின்னு ஒரு வாழ்கிற ஒரு பர்சன் ஒரு குடும்ப சூழ்நிலை காரணமாக சென்னைக்கு வேலைக்கு வர்றாரு. வேலைக்கு வந்த இடத்துல தான் யோகி பாபு, கருணாகரன் அவங்களெல்லாம் மீட் பண்ணிட்டு அது ஒரு காமெடி ஒர்க் அவுட் ஆகுது. ஒரு ஒன்லைன் காமெடியாக போட்டாலும் நிறைய இடங்களில் ஒர்க் அவுட் ஆகுது. ரகுல் பிரீத்தி சிங் வந்து அவங்க ஒரு லவ் லைட்டாக அப்படி சைடில் போயிட்டுருக்கு. ஸோ அது தமிழ் சினிமாவில் இப்போ ஹீரோயினுக்கு அவ்வளோதான் சப்ஜெக்ட். ஏலியன் வந்து அந்த ஸ்பார்க் எடுக்க வருது. வரும்போது சிவகார்த்திகேயனோட எப்படி கனெக்ட் ஆகுது அதுதான் படமாக எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஸோ வந்ததுக்கப்புறம் ஏலியன் வந்து சிவகார்த்திகேயனோட கனெக்ட் ஆகுது. அந்த வில்லன் குரூப்கிட்ட ஏலியன் வந்து பிடிபடுது. அதற்கப்புறம் அந்த ஏலியனோட பவரை வந்து சிவகார்த்திகேயன் தர்றாங்க. சிவகார்த்திகேயன் எப்படி ஏலியனுக்காக போராடி அந்த ஸ்பார்க்கை கொடுத்து ஏலியனை அனுப்பி வைக்கிறார் அப்படிங்கிறதான் கதை. இதற்குள்ள அங்கங்கே சில லாஜிக் மிஸ்டேக் இருக்குது, அதை சொல்ல முடியாது. படத்தோட நிறைகள்னு பார்த்தா சிவகார்த்திகேயன் ஆஸ் யூஷுவல் என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டு போயிட்டே இருக்கார். இப்படி ஒரு சப்ஜெக்ட் அவர் தேர்ந்தெடுத்ததுக்கு காரணம் அந்த கிட்ஸ் எல்லாம் பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணம் ஒன்று கண்டிப்பாக இருக்குது. அது தெளிவாக தெரியுது. ஏன்னா ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு படம் ப்ராஜெக்ட் ஓகே பண்ணுறேன்னா அது ஒரு ரீசன் இருக்குது. ரெண்டாவதாக படத்தில் சில நெகட்டிவ் மைனஸும் இருக்குது. சில சீன்ஸ்லாம் வந்து கனெக்ட் ஆகாத மாதிரி இருக்குது அண்ட் ரிப்பீட்டடாக இருக்குது. இது யூஸ்வலான ஒரு போரான ஸ்டோரியோங்கிற ஒரு மைண்ட் வந்துக்கிட்டு தான் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் கிளைமேக்ஸ்லலாம் பிச்சு உதறிட்டாங்க. ஸோ அந்த கிளைமேக்ஸ் காட்சிகள் எல்லாமே வந்து சூப்பராக நேர்த்தியாக அமைஞ்சிருக்கு. காமெடியும் ஒர்க் அவுட் ஆகிருக்கு. அதுலேயும் குறிப்பாக அந்த ஏலியன் வந்து இன்ட்ராக்ட் பண்ணுற விதம், அதாவது இந்த ஒரு ஏலியன் வந்து ஒரு கனெக்ட் ஆகிற மாதிரி ஒரு உருவமாக இருக்கணும், தமிழ் ரசிகர்களுக்கு புரிகிற மாதிரி இருக்கணும், ஏற்றுக்கிற மாதிரி இருக்கணும் இல்லையா, அது எல்லாமே இருந்தது. படத்தோட பெரிய ப்ளஸ்ன்னு பார்த்தா கிராஃபிக்ஸ் ஹாலிவுட் தரத்தில். அது உடனே ஹாலிவுட் தரமாக நீ உடனே அளந்து விட அதெல்லாம் சொல்ல வேணாம். ஹாலிவுட் தரத்தில் ஒரு தமிழ் சினிமா அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. கண்டிப்பாக எஃபோர்ட் போட்டிருக்காங்க, அது ஒர்க் அவுட் ஆயிருக்கு. பார்க்கும்போது என்னடா கிராஃபிக்ஸ் இப்படி இருக்கேன்னு சொல்கிற மாதிரி சத்தியமாக இல்லை, உண்மையாலுமே கிராஃபிக்ஸ் காட்சிகள் நல்லாவே வந்திருக்கு. இதுக்கு மேலே இந்த படங்கள் இது மாதிரியான படங்கள் ஆதரிச்சாதான் இதற்கப்புறம் அந்த ஒரு ஜெனர் ஆஃப் படங்கள் வந்து அதிகம் எடுக்க முடியும். ஸோ இந்த படம் கிராஃபிக்ஸில் ஜெயித்தது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். பாட்டு ஒர்க் அவுட் ஆகலை. ஐ மீன் AR ரஹ்மானோட பாட்டு தான் பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை. இந்த இசை எதுவுமே பெருசாக படத்துக்கு வந்து பெரிய பலம் சேர்த்துதான்னு கேட்டால் தெரில. உங்களுக்கு ஒருவேளை இந்த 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 கருத்தில் முரண்பாடு இருந்தால் கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு கனெக்ட் ஆகலையோன்னு தோணுச்சு. ஆனால் காமெடி ஒர்க் அவுட் ஆச்சு. லவ் அது எதுக்குன்னு தெரில, அது ஓரமாக இருந்துட்டு போட்டோம். ஆனால் ஒரு சீனில் லவ்வை காமிச்சிருப்பாங்க. ஐ மீன் அயலான், அதாவது நம்ம சிவகார்த்திகேயனுக்குள்ளே அந்த அயலானோட பவர் வந்ததுக்கப்புறம், அதாவது ஏலியனோட பவர் வந்ததுக்கப்புறம் இவங்க அந்த சிவகார்த்திகேயன் அப்படியே வந்து கன்னை ஷூட் பண்ணி அப்படியே பிளாக் பண்ணுவாங்க, ஃப்ரீஸ் பண்ணுவாங்க. இங்கேருந்து ஓடி போய் ஹீரோயினி அப்படியே பிடிப்பாங்க கையை, அப்படியே ரெண்டு பேரும் சேர்ந்து ஃப்ரீஸ் ஆவாங்க. அங்கே தான் அந்த காதலை எழுதுனாங்க. அது ஒரு சீன், ஒரு லவ் வந்துச்சு, மற்றபடி எதுவும் வரல. ஸோ இப்படி தான் போச்சு படம். ஓவரால் கிராஃபிக்ஸ் ப்ளஸ்ஸாக அமைஞ்சது. சிவகார்த்திகேயனுடைய அவர் சொல்லவே தேவையில்ல, அதுவும் ப்ளஸ்ஸாக தான் அமைஞ்சது. அந்த ஏலியனை பீப்புளோட கனெக்ட் பண்ண விதம் ரொம்ப ப்ளஸ்ஸாக அமைஞ்சது. இந்த பூமிங்கிறது எல்லாருக்கும் பொதுவானது அப்படிங்கிற ஒரு கருத்தை தான் இதில் சொல்ல வர்றாங்க. ஸோ அதை வேற்று கிரகத்தில் இருக்க ஏலியன் விரும்புது, ஆனால் இங்கே இருக்க மனிதர்கள் விரும்பவில்லை அப்படிங்கிற ஒரு இந்த லைனை சுற்றி சுற்றி படம் எடுத்திருக்காங்க. உண்மையிலுமே படம் வந்து அயலான் படம் நல்ல படமாகவே அமைந்திருக்கு. தேட்டரில் பார்க்க வேண்டிய படம் தான். அந்த கிராஃபிக்ஸ் காட்சிகளுக்காக பார்க்கலாம். ஒர்த்தான படம். சிவகார்த்திகேயனோட லைஃப் ஜேர்னியில் இந்த படம் ஒரு ஒர்த்தான படம். 6 வருஷம் வெயிட் பண்ணதுனால இந்த பொங்கல் சிவகார்த்திகேயன் பொங்கலாங்கிறது ஒரு வாரத்தில் தான் தெரியும். இருப்பினும் இந்த படம் சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டு. என்னப்பா படம் பார்த்துட்டியா? ஓகே, அவ்வளோதான். இந்த அயலான் படம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ கேப்டன் மில்லர் படம் எப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் சொல்லலாம். நன்றி.